அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் செய்தியாளர் சந்திப்பு இன்றைக்கு பேசுபொருளாகி இருக்கிறது. அவர் புதிய தலைமுறைக்கு பிரத்யேகமாக பேசியிருக்கிறார். நமது செய்தியாளரிடம் அவர் பகிர்ந்து கொண்டவற்றை பார்க்கலாம்.
கழகம் ஒன்றிணை வேண்டும் என்பதுதான் கழக தொண்டர் கோடானுகோடி தொண்டர்களுடைய ஆசை. பொதுமக்களும் அப்படி வந்தால் மட்டும்தான் வெற்றி பெற இயலும் என்று மக்களுடைய கனவையும் நாம் நிறைவேற்ற முடியும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா வழியில் நாம் வெற்றி வாகை சூடுவதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து வெளியே சென்றவர்கள் அத்தனை பேரும் அரவணைத்து அதன் மூலமாக வெற்றிக்கனியை நாம் ஈட்ட முடியும். அந்த பணியை விரைவில் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. அதற்காக குறிப்பிட்ட நாட்கள் விரைந்து குறிப்பிட்ட நாட்களுக்குள் அதற்கான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் முடிவுகள் மேற்கொள்ளவில்லை என்றால் இதிலே மனம் ஒத்துப்போயிருக்கிற இந்த மணலில் இருக்கின்றவர்களோடு ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அத்தனை பேரும் முயற்சிகள் மேற்கொள்வோம்.
இது காலக்கெடு அப்படின்னு இந்த 10 நாட்கள்.
இல்லை, அதான் சொல்லிட்டாங்க. அதான் விரைந்து அதை செய்யப்பட வேண்டும். அவர் அடுத்த சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற போது இது வெற்றிகரமாக முடித்தால் முடிக்க வேண்டும். அப்படி என்றால், இல்லை என்றால் சுற்றுப்பயணத்தை அவரோடு செல்ல இயலாது.
புதிய தலைமுறைக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்திருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும், தொண்டர்களின் விருப்பமும் அதுதான், மக்களின் விருப்பமும் அதுவாகத்தான் இருக்கிறது. இதனை edappadi palanisamy முன்னெடுக்க வேண்டும். அவர் முயற்சிக்கவில்லை என்றால் இதே மனநிலையோடு, ஒருங்கிணைப்பு மனநிலையோடு இருக்கக்கூடிய நாங்கள் அதனை செய்வோம். அதே போல பழனிசாமியின் அடுத்த பிரச்சார பயணத்தில் பங்கெடுக்க இயலாது என்று செங்கோட்டையன் செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் இந்த செய்தியாளர் சந்திப்பு தமிழக அரசியல் சூழலில் முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது.